நீ படி, எழுது, கிடைக்கிற வரைக்கும் படி, கிடைக்கும் கண்டிப்பா அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே எங்கள் அம்மாக்காக டெடிகேட் பண்ணுறேன்.
உன் பையனுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் லாய்க்கு, அங்கே சரி நீ ஆட்டோ ஓட்டுற,
Now see that sunrise.
ஒரு ரூபாய் இல்லாம அந்த வேலை நம்மளுக்கு கிடைக்கணும், கடவுள் நம்மளுக்கு தருவாருமான்னு அந்த நம்பிக்கை கொடுத்தான்.
Yeah.
ஜெயிச்சாலும் தோத்தாலும் மீசிய முறுக்கிட்டு போடா அப்படின்னு சொன்னேன்.
முறுக்கே. Prakash Kumar, SBI PO, IBPS PO and IBPS Clerk. Prakash குமாருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல்.
இது என்னோட விக்டரி கிடையாது, எங்கள் அம்மாவோட விக்டரி தான் இது. நிறைய பேர் சொன்னாங்க Bank EXAM படிக்க போகிறேன்னு, காலேஜ் படிச்சுட்டு ஏன் வேஸ்ட் பண்ணுற டைமை, வேறு எதனா வேலைக்கு போ, உங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ பேர் என்னென்னு சொன்னாங்க. ஆனால் என்னை நம்பினது எங்கள் அம்மா மட்டும்தான். நான் ஆர்ஆர்பியில் கூட ஃபெயில் ஆகிட்டேன். ஃபெயில் ஆகிட்டு என்னால் முடியல, அழுதுட்டேன். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, டி நீ இது ஃபெயில் ஆன இல்லை, இந்த வருஷம் ஃபுல்லாக ஃபெயில் ஆனால் கூட நீ படி, எழுது, கிடைக்கிற வரைக்கும் படி, கிடைக்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே எங்கள் அம்மாக்காக டெடிகேட் பண்ணுறேன்.
Yes, great. That was a great gesture. அம்மா கிட்ட கொடுங்க. அம்மா, எல்லாமே உங்களால தான், உங்களுக்கு தான் சொல்லிருக்காரு. சொல்லுங்க.
என் பையன் ஸ்கூல்ல சேர்க்கறச்ச எங்க மாமனார் வசதியானவர், ஃபார்ம் ஃபில்அப் பண்றது தான் கூப்பிட்டேன். ஆனா உன் பையனுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் லாய்க்கு, அங்கே சரி நீ ஆட்டோ ஓட்டுற, உன் பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாதுன்னு சொன்னாரு. அந்த ஃபார்மை நான் வாங்கி, சரி மாமா என்னால் படிக்க வைக்க முடியாது, நான் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே நான் சேர்க்குறேன்னு கூட்டின்னு போயிட்டேன். அன்னிலேருந்து காலேஜ் போகிற வரைக்கும் என் பிள்ளைங்க நல்லா படிச்சுது. காலேஜ் முடிச்சுட்டு பிரகாஷ் கேட்குற ஒரே ஒரு வார்த்தை, பிரகாஷ் நான் காசு கட்டி உன்னை எங்கன்னா கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன், நான் ஒரே வார்த்தை கேட்டேன். அவன் சொன்னான், ஒரு ரூபாய் இல்லாமல், என்னது காசு பணம் இல்லாத நம்ம ஒரு ரூபாய் இல்லாமல் இந்த வேலை நம்மளுக்கு கிடைக்கணும், கடவுள் நம்மளுக்கு தருவாருமான்னு அந்த நம்பிக்கை கொடுத்தான். இதை இந்த நிறுவனத்து பேர் கூட எனக்கு தெரியாதுங்க. இங்கே வந்து பார்த்தப்ப தான் இந்த Race, அவன் ரேஸ்னா ரேஸ்னா ஓடுறது தான் நினச்சிட்டு இருக்கேன்.
Veranda Race.
இங்கே வந்து பார்த்தா ரேஸ்னா ஒரு கிளாஸ் மாதிரின்ட்டு. இங்கே நான் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். அந்த சார்லேருந்து இங்கே நடத்துகிற ஓனர்லேருந்து எல்லாருக்கும் நான் thanks சொல்கிறேன். என்ன மாதிரி என் பிள்ளைங்க வந்து படிக்காது, எதுக்கும் லாய்க்கப்படாது அப்படி சொன்ன எங்கள் சொந்தக்காரங்க நிறைய இருக்காங்க. என் வீட்டுக்காரர் ஆட்டோ ஓட்டினாரு. ஒரு 10 வருஷம் கழிச்சு நான் கார் வாங்கி கொடுத்த கார் டிரைவராக இருந்தார். இன்னைக்கு அந்த டிரைவர். ஆனால் இன்னைக்கு வந்து என் பையன் பாஸ் ஆன பிறகு நான் அவன் சொல்லும் போது நான் நம்பவே இல்லை. அம்மா நான் அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆயிட்டேம்மா அப்படின்னா, போடா நீ பொய் சொல்ற, எல்லார்கிட்டையும் விசாரிச்சுட்டோன்னா என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு. ஒரு 1 hour கழிச்சு என் வேலைக்கு ஃபோன் வருது, அம்மா நான் பாஸ் ஆயிட்டேன், இன்னும் கூட நம்ப மாட்டேன்ட்டு என் கூட வேலை செய்யறவங்கள கிள்ளி பார்த்தேன். நிஜமாங்க இந்த செகண்ட் கூட என் பையன்
இப்ப நம்புறீங்களா இல்லையாமா?
இப்ப நம்புறேங்க. எங்க சொந்தக்காரங்கெல்லாம் சொன்னாங்க, உன் பையன் என்ன கவர்மெண்ட் வேலைன்னா அசால்ட்டு நினைச்சிட்டு இருக்கியா, பணம் கொடுத்தாலும் கவர்மெண்ட் வேலை கிடைக்காதுன்னு சொன்னவங்க மெரசல் ஆயிட்டு நிக்கிறாங்க இந்த இடத்துல.
மாஸ் பக்கா.
என் பையன் கிட்ட சொல்லுவேன், ஜனவரி 1ங்க எங்க நியூ இயர் டைம், என் பையன் எக்ஸாம்ல தோத்துட்டான்னு அழும்போது நான் சிக்கன் ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். நான் சொன்னேன், ஜெயிச்சாலும் தோத்தாலும் மீசிய முறுக்கிட்டு போடா அப்படின்னு சொன்னேன்.
முறுக்கு.
ஏன் கேளு, என் பையனுடைய வெற்றி எனக்கு தெரியும், அவனுடைய கஷ்டம் எனக்கு தெரியும். சார் சொன்னார், ஃபர்ஸ்ட் அவர் பேசச்ச என்ன சொன்னார்னா, இது பைத்தியக்காரங்க தான் இதை சூஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னாரு. நிஜமா இந்த படிப்பு பைத்தியம் தான். இந்த பைத்தியத்துல ஜெயிக்காம வெளில வர மாட்டாங்க யாரும். அது எப்படி நம்ம சொல்றது, இவன் சூசைட் அளவுக்கு போயிட்டான். என்கிட்ட பேசின ஒரே ஒரு வார்த்தை, அம்மா நான் இல்ல ஜெயிக்கலன்னா நான் சூசைட் பண்ணேன். நான் சொன்னேன், நான் படிக்காதவளே 40,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், நீ படிச்சிருக்க, நீ இதோட லெவல் வேற லெவல்ல இருப்பேன்ட்டு. இங்க பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ உங்க சொந்தக்காரங்களோ ஏழை பிள்ளைங்களோ உங்களால 10 ரூபாய் செலவு முடிஞ்சா இந்த கிளாஸ்ல வந்து சேருங்க. நான் ஓனருக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். அதே மாதிரி அவங்களுடைய பிள்ளைங்கள் வந்து 100 வயசு வரைக்கும் ஆரோக்கியமா இருப்பாங்க. அதுதான் என்னுடைய வாழ்த்துக்கள்.
வந்தால் என் நெஞ்சில் பாரம் வந்தால் சாய்வேனே உன் தோளிலே. கண்ணீரே கூடாதென்றும் என் பிள்ளை வாடாதென்றும் சொல்வாயே அண்ணாலிலே. இனி ஒரு ஜன்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வரம் தருவாய். உன் வீட்டு சின்ன குயில் நீ கொஞ்சம் வண்ண குயில் நான் தானே.